வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற வலையொலி உங்கள் மனங்களிலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். நாங்கள் வெளியிடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் ரசித்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்களும் நான் அறிவேன். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் புதுமையாக பிறந்தது போலவே நான் உணர்கின்றேன். இன்றும் அப்படி ஒரு எண்ணத்தில்தான் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். சமீப காலங்களாக இலங்கை அரசியல் களத்தில் அல்லது இலங்கையை மையப்படுத்திய விடயங்களில் மிக பிரதானமாக பேசுபடு பொருளாக மாறியிருப்பது புதிதாக நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்கள். அப்படி புதிதாக நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்களில் முதன்மையான களத்தில் இருக்கக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல காணொலிகளில் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றேன். பல செய்திகள் அது சார்ந்தும் எடுத்து வைத்திருக்கின்றேன். இப்பொழுது நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள், இந்த நெருக்கடிகளை மீறி அவர் எப்படி அடுத்த களத்தை நோக்கி செல்ல இருக்கிறார், அல்லது சராசரி அரசியல்வாதிகளைப் போல ஆட்சியாளர்களை குளிர்விப்பதா அல்லது எதிர்க்கட்சிகளை குளிர்விப்பதா, இப்படி ஒரு வள வரைமுறையை எடுத்துக்கொண்டு எப்படி பயணிப்பது என்பதை அவர் கற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் பயணிக்க இருக்கிறாரா? இதுதான் இப்பொழுது பிரதானமான ஒரு கேள்வியாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா வேதனையோடு குறிப்பிட்ட சில செய்திகளை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அவர் குறிப்பிட்ட சில செய்திகளில் முதன்மையான செய்தி ஒன்றுதான். யாராவது ஒருவர் அரசியலை குறித்து தெரியாதவர்கள் தயவு செய்து நீங்கள் பாராளுமன்றத்திற்கு வந்து விடாதீர்கள். காரணம், இந்த பாராளுமன்றம் நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு தளம் அல்ல. இந்த பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்பதற்கு கூட அரசியல் தேவைப்படுகின்றது. இந்த பாராளுமன்றத்தில் மக்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் அங்கும் அரசியல் தேவைப்படுகின்றது. எனவே அரசியல் சார்ந்த சூத்திரங்களை தெரிந்தவர்கள், அரசியல் சார்ந்த நடைமுறைகளை தெரிந்தவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வருவதற்கு நீங்கள் விரும்புங்கள். அதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நான் பதிவிடுகின்றேன். காரணம், இந்த நாடாளுமன்றத்தில் நான் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை வைத்து என்னால் இவைகளை குறிப்பிட முடிகின்றது. மக்கள் எனக்கு வாக்களித்த பொழுது என் மனதிற்குள்ளே பெரிய எண்ணம் இருந்தது. என்னை நம்பி இவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வாக்களித்திருக்கக்கூடிய இவர்களுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்ய வேண்டும். எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுகின்றதோ அங்கெங்கெல்லாம் மக்களுக்காக நான் களத்தில் நின்று அது சார்ந்த கருத்துக்களை சேகரித்து கொண்டு அது சார்ந்த தகவலை நான் அரசுக்கு கொண்டு சென்று அதன் மூலம் அந்த மக்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் என் மனதிலே இருந்தது. அதை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் நான் எடுத்துக்கொண்டேன்.
தொடர்ச்சியாக அது சார்ந்த களத்தோடு தான் என்னுடைய போராட்ட களத்தை உருவாக்கினேன். அப்படித்தான் எங்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு எனக்கு ஒரு களம் தாருங்கள் என்று நான் கேட்டேன். உடனடியாக அவர்கள் கொடுத்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. எதிர்க்கட்சி தலைவரிடம் இதை குறித்தும் நான் சொல்லி பார்த்தேன். ஒருவேளை எதிர்க்கட்சி தலைவருக்கு என் மீது கோபம் இருந்திருக்க வேண்டும். முதன் முதலாக நான் நாடாளுமன்றத்திற்குள் சென்ற பொழுது நீங்கள் எந்த இருக்கையிலும் இருக்கலாம் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவருடைய இருக்கையில் நான் இருந்துவிட்ட காரணத்தினால் தனிப்பட்ட கோபம் எதிர்க்கட்சி தலைவருக்கு என் மீது இருக்கிறதோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. அந்த எதிர்க்கட்சி தலைவர் அதனால்தான் என்னை அவர் புறக்கணிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறாரா என்பதும் எனக்கு தெரியாது. நான் மக்களுக்கான விடயங்களை குறித்து பேசுவதற்காக நான் முயற்சிக்கின்றேன், நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று ஒரு கடிதத்தை அவருக்கு நான் அனுப்பியிருந்தேன். அந்த கடிதத்திற்கான பதில் எனக்கு வரவில்லை. நான் மக்கள் விடயங்களை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களமும் எனக்கு கிட்டவில்லை. தொடர்ச்சியாக முயற்சி செய்தேன். தொடர்ச்சியாக இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்தேன். சபாநாயகரிடம் நான் குறிப்பிட்டேன், எனக்கு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுங்கள், நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் மௌனம் சாதிப்பது சரியா என்கின்ற கேள்வியை எடுத்து வைத்தேன். உடனடியாக சபாநாயகரிடம் இன்னொரு கேள்வி எழுப்பப்படுகின்றது, வைத்தியர் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று. அதற்கு சபாநாயகர் குறிப்பிடுகின்றார், குறிப்பிடுகின்றார், நாங்கள் ஒரு குழுவை நியமித்திருக்கின்றோம், அந்த குழு வைத்தியர் மீது என்னென்ன செயல்பாடுகள் செய்தார் என்பதை குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கையின் மூலம் வைத்தியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை சொல்கின்றார்கள். அப்படி என்றால் மக்கள் சார்ந்த கருத்துக்களை குறித்து நான் எப்படி பேசுவது? அதன் பின்பும் நான் கேட்கின்றேன், என்னை பேசுவதற்கு அனுமதியுங்கள் என்று. ஆனாலும் அனுமதிக்க முடியவில்லை. போனால் போகட்டும், இந்த நாடாளுமன்றத்திற்குள்ளே நான் வரமாட்டேன் என்ற முடிவை எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் என் மனதிற்குள் எழும்பிவிட்டது. அல்லது இந்த நாடாளுமன்றத்தை விட்டு நாம் வெளிநடப்பு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் என் மனதிற்குள் எழும்பிவிட்டது. உடனடியாக வைத்தியருக்கு பைத்தியம், மனநலம் முற்றிவிட்டது, மக்களுக்காக பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவர் அவர் வெளிநடப்பு செய்கிறேன் என்று அவர் பீலா காட்டிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். தமிழ் சார்ந்த மக்கள், தமிழை நேசிக்கக்கூடிய மக்கள், தமிழனாக பிறந்துவிட்ட காரணத்தினால் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேட்கையில் செல்ல நினைக்கின்ற என்னை பைத்தியங்களாக சித்தரிக்கக்கூடிய நிலைப்பாடுகள் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
என்று வேதனையோடு வைத்தியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். சமீப காலமாக ஒரு மூன்று நான்கு நான்கு நாட்களாக இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பதிவாகி கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த நாடாளுமன்றம் யாருக்கானது? மக்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்குகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக பேசுவதற்காக அவருக்கு களம் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த களம் கொடுக்கப்படாமல் இந்த நாடாளுமன்றம் தடை செய்கிறது என்றால் இந்த நாடாளுமன்றம் யாருக்கான மன்றமாக இருக்கிறது? அல்லது மக்களுடைய வரிப்பணத்தை வைத்து என்னென்ன திட்டங்கள் தீட்டப்படும், அந்த திட்டங்களின் அடிப்படையில் நாம் எவ்வளவு நமக்கானவைகளை சுருட்டி கொள்ளலாம், இவைகளை மட்டுமே விவாதிப்பதற்கான ஒரு களமாக இந்த நாடாளுமன்றம் இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. ஒருவருக்கு நீங்கள் பேசுவதற்கு ஒரு மூன்று நிமிடம் கொடுப்பதற்கு என்ன கலக்கம் இருக்கிறது? வைத்தியர் ஒரு சிலருக்கு அவர் நல்ல விடயங்களை குறித்து ஒரு ஆதரவு சொல்லிவிட்டு வந்திருக்கலாம். குறிப்பாக யாழ் மருத்துவமனையில் சில ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். எதற்காக அந்த ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்கின்ற கேள்வியை கேட்கச் சென்றவர் வைத்தியர். சுகாதார அமைச்சரிடம் அவர்களை சந்திக்க வைத்தவர் வைத்தியர். எனவே அவர்களுக்கு என்ன விடிவு கிடைத்தது என்பதை குறித்து அறிய வைத்தியர் முயல்வது இயற்கை. அது சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்று அவர் நினைப்பதும் இயற்கை. ஆனால் அதற்கான களங்கள் உருவாக்கப்படுகிறதா என்றால் அது இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. தமிழனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் எனக்கு இதுபோன்ற இக்கட்டா என்று வைத்தியர் வேதனைப்படுகின்ற அளவிற்கு பல விடயங்கள் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் தொடர்ச்சியாக கருத்துகளையே பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார் என்கின்ற பொழுது அவர் மீது வேறொரு பார்வையை செலுத்துவதற்கான களத்தையும் இந்த சமுதாயம் எடுத்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாகவே மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் எவ்வளவு நாள் இந்த பயணத்தை எடுப்பார் என்கின்ற விடயத்தில் இப்பொழுதே கேள்விகள் எழும்பக்கூடிய அளவிற்கு அரசியல் நெருக்கடிகள் அவரை மிரட்ட ஆரம்பித்து விட்டது என்பது மட்டும்தான் நிஜம். நன்றியுடன் இன்பா.